ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி டிஃப்ரெண்டான ஒரு வீடியோட வந்திருக்கேன். நான் ஃபைனல் டென்டல் ஸ்டூடெண்ட் ஆயிருக்கேன். இந்த வீடியோட நோக்கம் என்னென்னு சொன்னால், நிறைய பேர் என்னென்னு சொன்னால் சின்ன வயசுலேயே இந்த பற்சூத்தை காரணமாக என்னென்ன பல்லை இழக்க வேண்டி வருது. இப்போ இதை நம்ம எப்படி தவிர்க்கலாம், என்ன செய்யணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். கட்டாயம் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன சொன்னால் நிறைய பேர் ஃபோன் இல்லாமல் சின்ன பிள்ளைகளுக்கு மேலே அந்த உங்களுக்கு காட்டுங்க இந்த வீடியோவை, இல்லாட்டி அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்லிக் கொடுங்க. இப்போ ஏன்டா இந்த வீடியோட நோக்கம் என்னென்னு சொன்னால், இது கட்டாயம் எல்லாருக்கும் போய் சேரணும். நிறைய பேர் என்னென்னு சொன்னால் நம்மளோட சமூகத்தில் என்ன இந்த பற்சூத்தையால் என்னென்னு சொன்னால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வராங்க. முன்பல்லு போயிட்டுருது, பின்பல்லு போயிட்டு இருக்குது, சப்ப இல்லாது, அதே மாதிரி சிரிக்க இல்லாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இப்போ இதில் முக்கியமான ரெண்டு காரணம் இருக்குது. அதில் ஒன்று என்னென்னு சொன்னால் சாப்பாடு எப்படி, நம்மளோட உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ரெண்டாவது மெயினான பிரச்சனை என்னென்னு சொன்னால் எப்படி பல்லு தீட்டுறது, ப்ரஷ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தான் அது பிரச்சனையாக வைக்கி. இப்போ நிறைய பேர் என்னென்னு சொன்னால் ப்ரஷ் பண்ண போய்கிட்டு இதே மாதிரி இப்படி தீட்டிட்டு இப்படி தீட்டிட்டு இப்படி தீட்டிட்டு உள் பக்கம் இப்படி தீட்டிட்டு நம்ம அதை நிப்பாட்டிட்டு போயிட்டு வர்றோம். அந்த அவசரத்தில் நம்ம அதை பெருசாக கணக்கு எடுக்கிற இல்லை. அதனால் என்னென்னு சொன்னால் நம்மளுக்கு பிற்காலத்தில் என்னென்னு சொன்னால் பற்சூத்தை வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இதில் முதல்ல பாருங்கள், இந்த ப்ரஷ்ஷை பார்க்க போய்கிட்டு ப்ரஷ் இப்போ ஃப்ளட்டாக இருந்தால் மிச்சம் நல்லா. அடுத்து சாஃப்ட் ப்ரஷ் எடுங்க. ஹார்ட் ப்ரஷ் நிறைய பேர் எடுத்து என்னென்னு சொன்னால் பல்ல உரமாக தீட்டுவிட்டு பற்கள் அந்த முரசுகள் நிறைய காயத்தாட ரத்தம் வர பிரச்சனைகள்லாம் எடுக்கிறீங்க. ரத்தம் வரதுக்கு இன்னும் நிறைய காரணம் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் என்னென்னு சொன்னால் நீங்கள் பல் தீட்டுறதாலையும் ரத்தம் வரதுக்குரிய வாய்ப்பை நீங்கள் அதிகமாக்குறீங்க. ஸோ என்னென்னு சொன்னால் சாஃப்டான ப்ரஷ் எடுங்க, அதுமாதிரி ஃப்ளட்டாக இருந்தால் நல்லா. இப்போ என்ன டூத் பேஸ்ட்டை செலக்ட் பண்ண போய்கிட்டு நீங்கள் என்னென்னு சொன்னால் டூத் பேஸ்ட்டில் பாருங்கள், நீங்கள் ஆயுர்வேதம் அது இதுண்டு அப்படின்னு எல்லாத்தையும் இதாக்க தேவையில்லை. ஆனால் என்னென்னு சொன்னால் டூத் பேஸ்ட்டில் பாருங்கள், என்னதாக இருந்தாலும் F ஒரு குறியீடு போட்டு இல்லாட்டி ஃப்ளோரைட் இருக்கான்னு பாருங்கள். இப்போ ஃப்ளோரைட்னு சொல்கிறது பெரிய அளவில் நம்மளோட பற்சூத்தையை தடுக்கும். அது என்னென்னு சொன்னால் ஒரு கிருமிகளுக்கு எதிரான ஒரு சாமான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு மருந்து மாதிரி. அது பெரிய அளவில் என்னென்னு சொன்னால் பற்சூத்தையை தடுக்கும். இப்போ நம்ம எப்படி பல்லு தீட்டுன்னு பார்ப்போம். இப்போ பல்லு தீட்ட போய்கிட்டு என்னென்னு சொன்னால் ஏதாவது ஒரு பல்லுலேருந்து தொடங்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு என்னென்னு சொன்னால் எல்லா பல்லையும் க்ளீன் பண்ணலாம். அப்போ இந்த இஞ்சால பக்கம் இருந்து தொடங்குறோம்னு சொன்னால் நான் உங்களுக்கு மற்ற பக்கம் காட்டுறேன். நம்ம இப்படி தானே வாய்க்கில் வைப்போம். இப்போ இப்படி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி 10 தோரம் செஞ்சுட்டு, அதாவது ரொட்டேஷன் மாதிரி இப்படி 10 தோரம் செஞ்சுட்டு பல்லு ப்ரஷ்ஷை நீங்கள் கொஞ்சம் சரிச்சு தான் வைக்கணும். பல்லை மட்டும் நம்ம தீட்டுறையில் இந்த ஈறுகளுக்கு இடையில இருக்கிற கிருமிகள் அதே மாதிரி சாப்பாடுகளை நம்ம போக்கணும். அப்போ என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சரிச்ச மாதிரி வச்சு 10 தோரம் இதே மாதிரி செஞ்சுட்டு 2 தோரம் மேலே செய்யுங்க. அப்போ 2 தோரம் மேலே செய்ய போய் இந்த இடைவெளிகளுக்கு இருக்கிற உணவுப் பொருட்கள் என்னென்னு சொன்னால் வெளியாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்னென்னு சொன்னால் எல்லா பற்களும் ரெண்டு ரெண்டு பல்லா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இப்படி 10 தோரம் இப்படி செஞ்சுட்டு 2 தோரம் இதே மாதிரி 10 தோரம் 2 தோரம் அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி இங்கே இந்த பல்லில் முடியுதுன்னு சொன்னால் திரும்பி உள்பக்கத்தால் அதே மாதிரி 10 தோரம் செஞ்சுட்டு 2 தோரம் மேலே செய்யுங்க. அதே மாதிரி என்னென்னு சொன்னால் நம்ம இந்த கடிக்கிற பக்கம் தானே அந்த பக்கத்தையும் இதே மாதிரி சுத்து மாதிரி இதே மாதிரி செஞ்சேன்னு சொன்னால் அந்த பல் முழுமையாக க்ளீன் ஆயிரும். இந்த பக்கத்தை நம்ம இப்படி வைக்கலாது. ஸோ நம்ம என்ன இப்படி வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். அதே மாதிரி நாக்கையும் க்ளீன் பண்ணுங்கள். நாக்கில் சில ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்னென்னு சொன்னால் படுத்தெழும்பிட்டு நாக்கையும் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி என்னென்னு சொன்னால் மேற்பல்லும் அதே பேட்டர்னுக்கு நீங்கள் என்னென்னு சொன்னால் இதே மாதிரி தூக்கி வச்சுட்டு என்னென்னு சொன்னால் 10 தோரம் இதே மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு 2 தோரம் கீழே அதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சுட்டு உள் பக்கம் செஞ்சீங்கன்னு சொன்னால் பல் முழுமையாக க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வாய் இல்லாட்டி பல்லு ரெண்டுகள் சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தேன்னு சொன்னால் கொமெண்டில் தாங்க. Thank you friends, thank you.